இப்போ இன்றைக்கி வந்து என்ன சொல்ல போகிறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து நேயர்களின் கேள்விகளுக்கு பதில் சொல்ல போகிறேங்க. அவ்வளோதான். அவங்க என்ன டவுட்டு, எதை பற்றி வேணுமா டவுட்டு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு பதில் சொல்ல போகிறேன். ஏன்னா ஏற்கனவே முன்னாடி ஒரு வீடியோவிலேயே அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த ஃபோன் நம்பர் பார்த்து இப்போ கால் பண்ணுறவங்க ஒரு பத்து செகண்டுக்குள்ளே கால் பண்ணுறாங்க. நான் அதுக்குள்ளே ஃபோன் ஆன் ஆயிரும், உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சிட்றேன். ஃபோன் இங்கே இருக்குது. இது வந்து ரிங் அடித்தா உங்களுக்கு கேட்காதுங்க. இதெல்லாம் வைப்ரேஷன் வச்சுருக்கேன், இது எனக்கு மட்டும்தான் கேட்கும். நீங்கள் என்னடா ரிங் அடி அடிக்கலையே, ஃபோன் எடுத்து பேசுகிறானே அப்படின்னு நினைக்காதீங்க. ரைட்டுங்களா? சரி, ஓகே. இனிமேல் எனக்கு கால் பண்ணலாம். ம் ஹலோ, ஆ சொல்லுங்கம்மா. நீங்கள் என்னது ட்ரை பண்ணி பண்ணி பார்த்தீங்களா? இப்போ தானே ஓகே கொடுத்துருக்கேன். ஏன்னா எல்லோரும் ட்ரை பண்ணவும் உங்களுக்கு ரொம்ப பிஸியாக இருந்திருக்கும். ரைட் ரைட்டு, நீங்கள் தான் முதல்ல வந்துட்டீங்க. ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன சந்தேகம் சொல்லுங்கள். ம் என்னது சோறு வடிக்கும் போது அந்த கஞ்சி வந்து கையில் ஊற்றுதா, அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? ஆ அது ஒன்றும் இல்லைம்மா. ஏன்னா நிறைய பேர் சோறு வடிக்கும்போது சோறு நல்லா கலகலன்னு வேகணும், பருக்க பருக்கையாக வரணும், அழிஞ்சு போனால் நல்லா இருக்காது அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க வந்து சோறு நீங்கள் தண்ணி நிறையா வச்சுருப்பீங்க. தண்ணி நிறையா வச்சுருந்தீங்கன்னா சோறு வெந்ததையும் இறக்கி வச்சுட்டு அந்த வடிதட்டு இருக்குல்ல, அந்த வடிதட்டு ஆ வடிதட்டை முதல்ல வடிக்காதீங்க. இறக்கி வச்சு அதில் அப்படியே கஞ்சி தண்ணியை வடிதட்டை பானையில் போடாமல் அப்படியே மெதுவாக கொஞ்சம் கஞ்சியை வடிச்சிருங்க, அதிகம் உள்ளதை. அதுக்கப்புறம் வடிதட்டை போட்டு வடிங்க, சரியாயிரும், கையில் ஊற்றாது. சரி சரி சரி, ஓகேம்மா ஓகேம்மா, ரைட் ரைட்டு ரைட். ஹலோ, அடுத்தது பேசுகிறாங்க. ஹலோ, என்னது கண்ணை எரியுதா? கண்ணு கண்ணு தானே? ஆமாம், நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? மம்முட்டி வேலைக்கு போகிறீங்களா? ஆமாம், நீங்கள் தலையில் துண்டு கட்டியிருப்பீங்களா? சரி சரி, துண்டு கட்டலையா? அப்போ வந்து அந்த வேர்த்து ஓடு, இந்த வேர்வை தண்ணி வந்து இந்த வழியாக வருது இல்லை, இந்த வழியாக வந்து நெத்தியிலலாம் அழுக்கு இருக்கும். அந்த அழுக்கு வேர்வை தண்ணி வந்து கண்ணில் பூந்துடும். அப்போ வந்து அந்த கண் எரிச்சல் இருக்குங்க. நீங்கள் துண்டு வச்சுருந்தீங்கன்னா அடிக்கடி முகத்தை வாஷ் பண்ணிக்கோங்க, துண்டை போட்டு துடைச்சிக்கோங்க, அவ்வளோதான். ஆ ரைட் ரைட் ரைட், சரி வச்சுருங்க. ஹலோ, ஆ தம்பி சொல்லு தம்பி. என்னது புத்தகம் மட்டும் தூக்க முடியலையா? ரொம்ப வெயிட்டாக இருக்கா? ரைட்டு, அதுக்கு ஒரு வழி சொல்கிறேன் கேட்டுக்க. அதாவது புத்தகம் மூட்டை இருக்குல்ல, புத்தகம் பின்னாடி முதுகு பக்கம் நிறைய ஃபுல்லு எல்லா லோடையும் தொங்க விடாதீங்க. தொங்க விட்டிங்கன்னா உங்கள் உடம்பு வந்து இப்படி சாய்ச்சிக்கிட்டே வந்துடும், கொஞ்சம் கூணல் முதுவாக ஆயிரும். அதனால் பாதி புத்தகத்தை தனியாக ஒரு கைப்பையில் எடுத்துக்கோங்க.
என்னது, இன்னொரு பையில் டிஃபன் பாக்ஸ் இருக்கா? ரைட்டு, அதை ஒரு கையில் எடுத்துங்க, இது ஒரு கையில் எடுத்துங்க. நீங்கள் நடக்கும்போது இப்படி நேராக நிமிர்ந்தே நடங்கப்படி, அப்போ தான் உங்கள் முதுகு வளையாமல் இருக்கும். இல்லைன்னா இருக்க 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 உங்களுக்கு இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசு வரைக்கும் வளர்ச்சி இருக்குது. அதனால் முதுகு சீக்கிரம் வளைஞ்சு போயிடும். புக்கை போட்டு முடிஞ்ச வரைக்கும் இன்னொரு பையில் வச்சுக்கிட்டு நேராக நடக்க ட்ரை பண்ணுங்கள், அப்புறம் சரியாயிடும். சரி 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 சரி, ரைட் ரைட், சரி வச்சிரு. ஹலோ, கால் வந்துக்கிட்டே இருக்குங்க, வர வர வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாம் பிஸியாக நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் புது புதுன்னு கால் வந்துக்கிட்டே இருக்குது. என்ன சொல்லுங்கள், பஸ்ஸில் ஏற முடியலையா? கை பிடிச்சி ஏற முடியலையா? எ எத்தனை வயசு இருக்குது உங்களுக்கு? நாற்பத்தஞ்சி வயசா? சரி சரி, அதுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அதாவது நீங்கள் வீட்டில் பையனை விட்டு ரெடியாகி தலைக்கில் எண்ணெய் தேய்ச்சி சீவிக்கிட்டு பொட்டு வச்சு பவுட்ரு வச்சுட்டு போகிறீங்கல்ல, போகும்போது அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சதையும் கை இருக்குல்லங்க, கை, அந்த கையை வந்து சோப் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு போங்க. அப்புறம் பஸ்ஸில் கம்பி கிரிப்டாக பிடிக்கும். ஏன்னா நீங்கள் கம்பி போய் பிடிக்க பிடிக்க வலி வலிக்கிட்டு வரும், அதெல்லாம் ஏற முடியாது. நீங்கள் கையை வாஷ் பண்ணிட்டு போனீங்கன்னா கிரிப்பாக பிடிக்கும், ஏறலாம். அந்த எண்ணெய் பசை இருக்குதான் உங்களால் ஏற முடியல. சரி, ரைட் ரைட், வச்சுருங்க வச்சுருங்க. ஆ ரைட். ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள். என்ன நீங்கள் மாடு வளர்க்குறீங்களா? ஆ இப்போ ஒன்றும் கஷ்டமாக இருக்கா? ஆனால் விற்க போகிறீங்களா? சரி சரி சரி. அதாவது மாடு ஏற்கனவே மூணு லிட்ரு தான் கறக்குது, ஆனால் நாலு லிட்ரு கறக்குதுன்னு சொல்லிவிட்டீங்க. அவங்க பார்க்க வர்றேன்ட்டாங்க. அதுக்கு என்ன ஐடியாங்கிறீங்களா? இப்போ வந்து நாலு லிட்ரு கறக்கிற மாதிரி காமிக்கணும். யார் வாங்கினாங்களோ அவங்க வந்து பார்க்குறப்ப நாலு லிட்ரு கறக்கணும், அவ்வளோதானே? சரி சரி, அது சும்மா சிம்பிள் தாங்க. நீங்கள் என்றைக்கு மாடு ஓட்டி போக வராங்கள்ல அன்னைக்கு பால்காரை கூட்டி வந்து கறந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. அவர் நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் தனியாக எட்டவே பேசிடுங்க. பால்கார்கிட்ட கொஞ்சம் முன்னாடியே சொல்லிடுங்க. வரும்போது ஒரு லிட்ரு கேனில் தண்ணி கொண்டாந்துரு, வந்ததையும் கன்றுக்குட்டி அவுத்து விட்டு ரெண்டு சப்பு சப்புனதையும் உடனே பால் கறக்க ஆரம்பிச்சிட சொல்லுங்கள். அப்போ வந்து ஏன்னா மூணு லிட்டரோட ஏற்கனவே நம்ம பண்ணியிருக்கோம்ல, அதோட நாலு லிட்ரு வந்துடும். அவர் வாங்குறவங்க சரி ரைட்டு, இவர் சொன்னது சரிதான் அப்படின்ட்டு வாங்கிட்டு போயிடுவாருங்க. நீ அதை பற்றி பார்க்க வேணாம். ஆ ரைட் ரைட்டு, ஆ சரி ரைட்டு, சொ சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆ அதே மாதிரி பண்ணிக்கோங்க. ஆ சரி ரைட்டு, வச்சுருங்க. ஹலோ, ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள். இரவு நேரத்தில் கண் முழிச்சுக்குதா? இரவு வந்து கண் முழிச்சுக்குதா? சரி, முழிச்சுக்கிட்டா பிறண்டு படுங்க. பக்கத்தில் ஒரு சார்ஜ் லைட் ஒன்று வச்சுக்கோங்க. லைட்டை வச்சுக்கிட்டு கடிகாரம் இருக்குல்ல, உங்கள் வீட்டில் செவுத்துல கடிகாரம் மாட்டியிருப்பீங்கள்ல, அந்த கடிகாரத்தை அடித்து பாருங்கள், மணி எத்தனைன்னு பாருங்கள். மணி எத்தனைன்னு பார்த்துட்டு மண்ணை தூங்க வேண்டிய நேரம் இருந்துச்சுன்னா லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்குங்க, தூக்கம் வந்துடும். ஆ ரைட் ரைட் ரைட், சரி ரைட் ரைட்டுங்க.
ஹலோ, ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆ கொத்தனார் வேலை பார்க்குறீங்களா? சரி, நைட்டு படுத்துட்டு இருக்கும்போது கனவுலையும் கொத்தனார் வேலை செய்கிற மாதிரியே இருக்கா? ஆ உங்கள் மனைவி சொல்லிச்சா அது மாதிரி செங்கல் எடுத்துக்கிட்டு வா, கலவையை கொண்டு வா, ஆ தண்ணி தெளிச்சு விடு அப்படின்னு உங்கள் மனைவி சொல்லுதுன்னு சொல்கிறீங்களா? நீங்கள் வேலை பார்க்குற மாதிரியே இருக்குது. ஆனால் நீங்கள் கனவுல வேலை பார்க்கலாம், ஆனால் சம்பளம் கிடைக்காதீங்க. நீங்கள் மறுநாள் காலையில் போய் வேலை பார்த்தா தான் சம்பளம் வாங்க முடியும். இந்த கனவுல வேலை பார்த்தீங்கன்னா சம்பளம் கிடைக்காது. சரி, ரைட் ரைட்டுங்க. சரி வச்சுருங்க. ஹலோ, என்னது ஆடு வளர்க்குறீங்களா? சரி சொல்லுங்கள். ஆடு அவுத்து விட்டா அது பாட்டுக்கு மேய போயிடுதா? நீங்கள் பின்னாடியே போக வேண்டியிருக்கா? சரி, என்ன வர மாட்டேங்குதா? சரி, அதான் அப்படின்னா நீங்கள் சொன்ன இடத்துக்கு அந்த ஆடு வரலன்னா என்ன அர்த்தம்னா உங்கள் பேச்சை ஆடு கேட்கலன்னு அர்த்தம், அவ்வளோதான். சரி, நல்லா பழக்கிக்கோங்க. என்னது விற்கிற வரைக்கும் இப்போ உங்கள் கூட பழவாதா? சரி சரி, அப்போல்லாம் விற்றுட்டு வேறு ஆட்டை வாங்கிக்கோங்க. ஆ சரி சரி சரி, ரைட்டு வச்சுருங்க. ஃபோனு வந்துக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா நிறைய நம்பர் இருக்கும், நிறைய பேர் வீடியோ பார்க்கவும் அது பாட்டு புது புது புதுன்னு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த அடுத்து வந்துருச்சு. ஹலோ, ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள். வீடு கட்டலாம்னு இருக்கீங்களா? ஆ சின்ன வீடு கட்டலாம் பெரிய வீடு கட்டலாம்னு கேட்குறீங்களா? இல்லை நீங்கள் பெரிய வீடே கட்டிடுங்க. ஏன்னா கட்டுறதே கட்டுறோம், எல்லா வசதியோட கொஞ்சம் பெரிய வீடை கட்டிடுங்க. ஆ அப்புறம் சின்ன வீடு வந்து பெரிய வீடு கட்டிவிட்டோம்னா சின்ன வீடு அதான் வந்துடும். எப்படிங்கிறீங்களா? ஏன்னா நாலு பக்கம் சுவர் இருக்கா, அதில் நமக்கு எந்த பக்கம் இடம் அதிகமாக இருக்கோ அந்த பக்கம் ஒரு தூண் வச்சு அப்படியே சீட்டு இறக்கி அப்படியே செவுரு அடைச்சிக்கலாம். இல்லைன்னா ரெடிமேடு கவுன் காம்பவுண்டு போட்டுக்கலாம். இல்லைன்னா தகரம் வச்சு அடைச்சிக்கலாங்க. ஆ ரைட் ரைட். பெரிய வீடு கட்டியாச்சுன்னா சின்ன வீடு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆ சரி, ரைட் ரைட்டுங்க. ஆ சரி வச்சுருங்க. ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆ என்னது கம்பெனி பூஜையா? கம்பெனி பூஜையா அப்படின்னு என்னங்கிறீங்களா? அது வேறு ஒன்றும் இல்லைங்க. எல்லாம் ஊரில் குடிப்பாட்டு மக்கள், அதாவது பங்காளிகள் சேர்ந்து எல்லாம் ஒரு கோயில் கட்டுவாங்க. அந்த கோயில் கட்டி எல்லா வேலையும் முடிஞ்சதும் வர்ண கிரணம் பூசி எல்லா வேலையும் முடிஞ்சதும் ஆற்றுல போய் தண்ணி கொண்டு வந்து கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. கும்பாபிஷேகம் பண்ணி முடிஞ்சதையும் மண்டல பூசைன்னு ஒன்று வைப்பாங்க, தெரியுங்களா? நாற்பத்தெட்டு நாளைக்கு மண்டல பூசை வைப்பாங்க. அந்த பூசையில் அதாவது சிலர் கொஞ்சம் வசதியாக உள்ளவங்க பேர் கொடுத்து இந்த பூசையை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு அன்னதானம் நிறைய போடுவாங்க. ஏன்னா அவங்க சொந்தக்காரங்க சொல்லுவாங்க. பொதுவாகவே மைக் செட்டு வச்சு தான் மைக் செட் அலோன் பண்ணி சொல்லிடுவாங்க. அப்புறம் சில நாள் சில பேர் ஊர் முழுக்க ஆட்டோவில் விளம்பரம் பண்ணி அதுவும் போடுவாங்க. அது மாதிரி அன்னன்னைக்கு இந்த பூசை இன்றைக்கி நான் செய்கிறேன், அன்னைக்கு நீ செய்கிறேன் அப்படின்னு பேர் கொடுத்துருப்பாங்க, அவங்க செய்வாங்க. அதாவது ரெண்டோ ஒரு நாள் சில இது இல்லாமல் இருக்கும். அதாவது அன்னைக்கு வந்து ரேடியோவும் போட மாட்டாங்க. அதான் கோயில் நிர்வாகமே சரி இந்த ஜாமானை வாங்கி கொடுத்து பூஜை ஜாமான் பொங்கலுக்கு பணம் கொடுத்து இந்த கோயில் நிர்வாகத்தார் அவங்க வந்து கொடுத்து அவங்க செய்ய சொல்லுவாங்க. அதாங்க கம்பெனி பூஜை. ஆ நீங்கள் என்ன நினச்சிங்க? ஆ ஒரு கம்பெனிலேருந்து பூஜை பண்ண நினச்சிங்களா? இல்லை இல்லை, அது இல்லைங்க. இதான் அதாவது மிக கொஞ்சமாக செலவு பண்ணி சாமிக்கு அபிஷேகம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக யாரும் வராத பட்சத்தில் அவங்களே பண்ணுறதாங்க கம்பெனி பூசை. ஆ சரி சரி, அதாவது நிர்வாகமே எடுத்து செய்கிறது. ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆ அவங்களே செய்கிறது. சரி ரைட். ஏன்னா சாமிக்கு தினந்தோறும் படைச்சாகணும், அதுக்கும் அப்படி செய்வாங்க. ஆ ரைட், அப்படி தான். ஆ ரைட் ரைட், ஓகே, சரி ரைட். ஆ டைம் முடிஞ்சுங்க, அவ்வளோதான். ஏன்னா பத்து பன்னெண்டு நிமிஷம் தான் டைம் கொடுத்தேன்னு அதுக்குள்ளே பேசுகிறேன் பேசுகிறேன்னு இவ்வளோ பேர் வந்தாங்க. அப்புறம் இன்னொரு நாளைக்கு டவுட்டு உள்ளவங்க யோசிச்சு வச்சுருங்க, அப்புறம் இன்னொரு நாளைக்கு போடுவோம், அன்றைக்கி கால் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.